ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, புடலங்காய் வச்சு நம்ம ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து கூட்டு பொரியல் அந்த மாதிரி செய்வாங்க. நம்ம வந்து காரக்குழம்பு செய்யலாம். இது டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், புடலங்காய், வெங்காயம், தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, ம கருவேப்பிலை. வாங்க இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி வெ வெங்காயத்தையோடு இது நம்ம போட்டால் தான் இப்போ ஓரளவுக்கு இது வந்து வெந்து வரும். இப்போ வந்து இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், காய் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. அடுத்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு குழைவாக வந்துருச்சு. இதுலேயே கூட கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ புளி ஓரளவுக்கு திக்காக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், புளியெல்லாம் மசாலாலாம் பிரிஞ்சு எண்ணெய் வந்து திரிஞ்சு வந்திருக்கு. இது கூட நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் அரைச்ச மிளகா பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட வந்து தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம புடலங்காய் ரெசிபியை நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம். நீங்களும் வந்து வீட்டில் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க.